அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தினப்பலன்களை இன்று வெளியிட விரும்புகிறேன். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். மனிதனிடம் உள்ள ஆறாவது அறிவிற்கு இயற்கையின் நியதிகளை உணர்ந்து அதை ஓரளவு வெல்லும் ஆற்றல் உண்டு. அந்த ஆற்றலை பயன்படுத்தி உயிர் உடலில் இருந்து பிரியும் வேகத்தை கட்டுப்படுத்தி கொண்டால் மரணத்தை நீண்ட நாட்கள் தள்ளி போடலாம். வேதாத்ரி மகரிஷியின் அமுத மொழி. இன்றைய நாளுக்குரிய பொதுவான அம்சங்கள். இன்று குரோதி வருடம் சித்திரை மாதம் 4ஆம் நாள், ஆங்கில ஆண்டு 2024 ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை. இன்று நவமி தேதி பகல் 3:14 வரை உள்ளது. அதன் பின் தசமி திதி. இன்று ஆயில்ய நட்சத்திரம் நாள் முழுவதும் உள்ளது. தனுசு ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்று சந்திரா பலபெறும் ராசிகள் ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், மகரம் மற்றும் கும்பம். இன்று சூல நாம யோகம் இரவு 11:51 வரை உள்ளது. அதன்பின் கண்ட நாம யோகம். இன்று கௌளவ கரணம் பகல் 3:14 வரை உள்ளது. அதன்பின் தைத்துளை கரணம் நாளை அதிகாலை 4:20 வரை உள்ளது. அதன்பின் கரஜ கரணம். அபிஜித் முகூர்த்தம் இன்று இல்லை. ராகு காலம் உள்ளதால் இன்று அபிஜித் முகூர்த்தம் தரப்படவில்லை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:33 முதல் 5:19 வரை, அதாவது விடிந்தாள் வியாழக்கிழமை. இன்றைய நாளுக்குரிய ராசி பலன். முதலில் இன்றைய கிரக நிலை பற்றி பார்ப்போம். மேஷத்தில் சூரியன் மற்றும் குரு, கடகத்தில் சந்திரன், கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி மற்றும் செவ்வாய், மீன ராசியில் சுக்கிரன், புதன் மற்றும் ராகு. இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியாக தனித்தனியாக பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்று சமயோசித புத்தியினால் தடைகளை கடந்து எல்லா செயல்களிலும் வெற்றி பெறலாம். வீடு, நிலம், வழக்கு விஷயங்களில் கவலைகள் தோன்றும். வீண் செலவுகளும் அலைச்சலும் உருவாகும். தொழில் தேவாரம் இன்று அதிகரிக்கும். லாபமும் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இடமாற்றம் பற்றிய செய்திகள் கிட்டும். பணிபுரியும் பெண்கள் உயர்வடைவர். மாணவர்களுக்கு விளையாட்டில் சிந்தை செல்லும். முதியோர்களுக்கு சிறு சிறு பயணங்கள் உண்டு.
இன்றைய நல்ல நேரம் காலை 9:06 முதல் 10:06 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை. இன்று உச்சரிக்க வேண்டிய மந்திரம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ரிஷபராசி அன்பர்களே, இன்று அனைத்து பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி பெறலாம். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தவர் ஆதரவுடன் இருப்பர். மனதில் உற்சாகம் குடிகொள்ளும். குழந்தைகள் முன்னேற்றம் அடைவர். தொழில் வியாபாரம் இன்று அதிகரிக்கும். எதிர்பார்க்கும் லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு அலைச்சல் மிகும். பெண்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வர். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். முதியோர்களுக்கு நிலுவை பணம் வசூலாகும். நிம்மதி காண்பர். இன்று நல்ல நேரம் இரவு 7:06 முதல் 8:06 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா கணபதி. இன்று உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் புத்திநாதாய நமக. மிதுனராசி அன்பர்களே, இன்றைய நாள் எல்லா பணிகளையும் திட்டமிட்டபடி முடித்து வெற்றி பெற ஆற்றலும் அறிவும் அள்ளித்தரும் இனிய நாள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஆதரவுடன் இருப்பர். குடும்பத்தில் சந்தோஷம் குடிகொள்ளும். தொழில் வியாபாரம் மேன்மை அடையும். லாபம் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு வேலை பளு உண்டு. பெண்கள் அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். மாணவர்களுக்கு ஆராய்ச்சி கலந்த படிப்பில் ஆர்வம் காட்டுவர். முதியோர்களுக்கு குடும்பத்தவர் ஆதரவு கரம் நீட்டுவர். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை 9:06 முதல் 10:06 வரை. வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. கடகராசி அன்பர்களே, இன்று அறிவு மற்றும் அனுபவத்தினால் இன்றைய வினைகளை செவ்வனே பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். பெரியோர்கள் மற்றும் தூயவர்களின் ஆசி தொடரும். நீண்டகால கனவுகள் மெய்ப்படும். நண்பர்கள் மற்றும் பார்ட்னர்கள் மூலம் சகாயம் பெறலாம். தொழில் வியாபாரம் செழிக்கும். லாபம் அதிகரிக்கும். பங்குச் சந்தையில் லாபம் காணலாம். வெளிநாட்டிலிருந்து பயண அனுமதி சீட்டு கிட்டும். உத்தியோகம் மற்றும் பணியாளர்கள் ஏற்றம் பெறுவர். பெண்களுக்கு புது புது திட்டங்கள் மனதில் தோன்றும். மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் காண்பர். முதியோர்கள் பயணங்களை தவிர்ப்பது நலம். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை 9:06 முதல் 10:06 வரை மற்றும் மாலை 4:06 முதல் 5:06 வரை உள்ளது. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. சிம்மராசி அன்பர்களே, பல்வேறு குறுக்கீடுகள் தோன்றிய போதிலும் இன்றைய பணிகளை சற்று சிரமத்தின் பேரில் முடித்துவிடலாம். மனோபலமும் உடல் பலமும் அதிகரிக்கும். விவாதங்களை தவிர்ப்பது நலம். தொழில் வியாபாரம் புரிவோர்களுக்கு இன்று சுமாரான நாளாக அமையும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். உத்தியோகம் மற்றும் பணியாளர்களுக்கு அலைச்சலும் பணிகளில் அழுத்தமும் உருவாகும். பணிபுரியும் பெண்கள் கடின முயற்சி காட்ட வேண்டி வரும். மாணவர்கள் படிப்பில் தங்கள் திறமையை வெளிப்படுத்துவர். முதியோர்களுக்கு சிறு சிறு பயணங்கள் உண்டு.
இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் பகல் 9:06 முதல் 10:06 வரை உள்ளது மற்றும் மாலை 4:06 முதல் 5:06 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூரப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. கன்னிராசி அன்பர்களே, தெய்வ அனுகூலத்தாலும் தொடர் முயற்சியினாலும் இன்றைய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். வீண் விவாதங்கள் தவிர்ப்பது நலம். தொழில் வியாபாரம் அதிகரிக்கும், லாபம் உண்டு. உத்தியோகம் மற்றும் பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. இடமாற்ற உத்தரவும் சிலருக்கு அமையும். பெண்களுக்கு வீட்டில் உறவினர்கள் வருகை உண்டு. முதியோர்களுக்கு குடும்பத்தவர்களுடன் அனுசரணை இருப்பது நலம். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் இரவு 7:06 முதல் 8:06 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. துளாராசி அன்பர்களே, அனுபவம், அறிவு மற்றும் பெரியோர்களின் ஆலோசனையை கேட்பதின் மூலம் இன்று எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றிவிடலாம். மனத்திட்பம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மதிப்பு உயரும். இடமாற்றம் உண்டு. அதனால் ஆதாயமும் பெறலாம். பெண்கள் தங்கள் திட்டங்களை நிறைவேற்றி வெற்றி காண்பர். மாணவர்கள் படிப்பில் ஆர்வமும் பயிற்சியும் செலுத்தி வெற்றி பெறலாம். முதியோர்களுக்கு அலைச்சலும் செலவும் உண்டு. இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை 9:06 முதல் 10:06 வரை மற்றும் மாலை 4:06 முதல் 5:06 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஆஞ்சநேயர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ராம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று தெய்வானுகூலத்தால் எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றியும் பெறலாம். எதிர்பாரா நிகழ்வாக மறைமுக எதிரிகளும் நண்பர்களாகி உதவிக்கரம் நீட்டுவர். அனுசரித்து போவது நலம். தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். லாபம் உண்டு. உத்தியோகம் மற்றும் பணியாளர்களுக்கு சவாலான புதிய பணிகள் ஆற்ற வேண்டி வரும். புகழும் மதிப்பும் உயரும். பெண்களுக்கு உற்சாகம் பெருகும். சுப செலவுகள் உண்டு. தொழிற்கல்வி மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர்கள் ஏற்றம் காண்பர். முதியோர்களுக்கு பிறரிடமிருந்து வரவேண்டிய நிலுவைத் தொகை கைக்கு வந்து சேரும். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் இரவு 7:06 முதல் 8:06 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. தனுசு ராசி அன்பர்களே, பல்வேறு குறுக்கீடுகள் சோதனைகள் தோன்றிய போதிலும் ஆத்ம பலத்தினாலும் இறை அனுகிரகத்தாலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். தூய உள்ளமும் தொடர் முயற்சியும் இலக்கை அடைய உறுதுணை செய்யும். சந்திரன் 8இல் உள்ளதால் புதிய திட்டங்களை ஒத்தி வைப்பது நலம். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். லாபம் அதிகரிக்கும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். உத்தியோகம் மற்றும் பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டி வரும். பெண்களுக்கு புதிய திட்டங்கள் மனதில் தோன்றும். மாணவர்கள் படிப்பை விளையாட்டாக எண்ணாமல் கருத்தூன்றி படித்து முன்னேற்றத்திற்கு வித்திடலாம். முதியோர்கள் உற்சாகத்துடனும் நண்பர்களுடன் பொழுதை கழிப்பர்.
இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் இரவு 7:06 முதல் 8:06 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பார்த்தசாரதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. மகர ராசி அன்பர்களே, துணிச்சலுடனும் ஊக்கத்துடனும் வைராக்கியத்துடனும் அனைத்து பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். சவாலான பணிகளையும் பழுதின்றி ஆற்றிவிடலாம். அறிவும் புத்தியும் உடன் வரும். தொழில் வியாபாரம் உயர்வடையும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் சிறு சிறு பயணம் மேற்கொள்ள வேண்டி வரும். ஆதாயம் உண்டு. பெண்களுக்கு வலுத்த இறை சிந்தனைகள் மூலம் தடங்கல்களை தாண்டிச் செல்லலாம். மாணவர்கள் படிப்பில் முழு வெற்றி காண்பர். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் முதியவர்களுக்கு சுகம் உண்டு. இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் பிற்பகல் 2:06 முதல் 3:06 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பாலகணபதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நமக. கும்பராசி அன்பர்களே, சமயோசித புத்தியினாலும் கடின முயற்சியினாலும் இன்று எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். குறுக்கீடுகள் தோன்றிய போதிலும் அவற்றை கடந்து செல்லும் பராக்கிரமம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புகழ் மதிப்பு உயரும். வரவேண்டிய பதவி உயர்வு பற்றிய செய்திகள் கிட்டும். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் பொருள் விரயமும் ஏற்படும். இறை சிந்தனை அவசியம். குடும்பத்தவர் ஆதரவுடன் முதியோர்கள் இன்று நிம்மதி அடைவர். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் இரவு 7:06 முதல் 8:06 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. மீனராசி அன்பர்களே, அறிவு பலத்தாலும் ஆற்றல் மிகு சக்தியாலும் எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். பெரியோர்கள் மற்றும் தூயவர்கள் சந்திப்பு உண்டு. செலவுகளும் பயணங்களும் உண்டு. தொழில் வியாபாரம் மிகச் சிறப்பாக அமையும். லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புகழ் மதிப்பு உயரும். புதிய பணிகள் ஆற்ற வேண்டி வரும். நண்பர்கள் மூலம் பெண்கள் ஆறுதல் அடைவர். முதியோர்களுக்கு பயணங்களும் செலவினங்களும் உண்டு. இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் பகல் 2:06 முதல் 3:06 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் யசோதா கிருஷ்ணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஹரே கிருஷ்ணா. அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். ஜோதிடத் துளிகள். எல்லா கிரகங்களிலும் சூரியன் பலமிக்கவர் என்று நாம் அறிவோம். இருப்பினும் தனிநபர் ஜாதகத்தில் உள்ள 9 கிரகங்களுள் இப்புவியில் நாம் தோன்றிட கர்த்தாவாக இருந்து ஜனனம் முதல் மரணம் வரை ஆன்மா, உயிர் மற்றும் உடல் ஆகிய மூன்றுக்கும் ஏகபோக உரிமையாளராக இருப்பது லக்னாதிபதியே ஆவார். லக்ன டிகிரி விழுந்த ராசியின் அதிபதியே லக்னாதிபதி. அவரே அந்த நபரின் வாழ்வுக்கும் தாழ்வுக்கும் மொத்த காரணமாகிறார்.
நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திக்கிறேன்.